காந்தி ஜெயந்தியின் பாகமாக நேரு யுவகேந்திரா நாடு முழுவதும் நடைமுறைப்படுத்தக்கூடிய சேவை முகாமிற்கு துவக்கம் குறிக்கப்பட்டது. தேவிகுளம் துணை மாவட்ட ஆட்சியர் ஜெயகிருஷ்ணன் நிகழ்ச்சிகளை துவக்கி வைத்தார். நேரு யுவகேந்திரா இடி சுற்றுச்சூழல் தூய்மை பணி ஆரம்பிக்கப்பட்டது. Arts and Adventure Sports Club Munnar மூலம் கூட்டு நடவடிக்கை. மூணார் சாகச மலையேற்ற சுற்றுச்சூழல் வழிகாட்டி சங்கம், NSS unit, SPC, Government Vocational Higher Secondary School Munnar, NSS பிரிவு பொறியியல் கல்லூரி உட்பட உள்ள சங்கங்கள் இதில் பங்கெடுத்தனர். GVHSS தலைமை ஆசிரியை ஜெயலட்சுமி தலைமை வகித்தார். தேவிகுளம் துணை மாவட்ட ஆட்சியாளர் ஜெயகிருஷ்ணன் நிகழ்ச்சிகளை துவக்கி வைத்தார். By Arts and Adventure Sports Club Munnar தலைவர் செல்வகுமார், வாழ்த்துறை NSS திட்ட அலுவலக பொறியியல் கல்லூரி அதிகாரி அனிஷ்ராம், GVHS Munnar தலைமை ஆசிரியர் பொறுப்புள்ள திவ்யா, பாலமுருகன் மட்கா, ஸ்ரீநாத் கருப்பசாமி போன்றவர்கள் பங்கெடுத்து உரையாற்றினர். ஆல்வின் நன்றி உரையாற்றினார். News bureau, Munnar.